ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஸோ ஹாப்பி வாங்க இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் ஈஸியாக குக்கரில் தட்டைப்பை புளி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் தட்டப்பையெல்லாம் வறுத்துருக்கேன் ஒரு நூறு கிராம் தட்டைப்பை எடுத்து வறுத்துட்டு ரெண்டு டம்ள தண்ணி ஊற்றி குக்கரில் ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கங்க அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு உப்பு கொஞ்சம் மஞ்சள் கால் டீஸ்பூன் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள் ரொம்ப வேகெல்லாம் இல்லை பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இப்போ எப்படியும் இருக்கட்டும்ங்க இப்போ அரைக்கிற மசாலா ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு கால் முடி தேங்காய் எடுத்துருக்கேன் ரெண்டு பெரிய தக்காளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இது மூணையும் நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம் இது ஊற வச்சு அப்படியே அரைச்சு ஊற்றணும் அவசியம் இல்லை நம்ம கூட சேர்த்து அரைச்சல மூணு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் வாங்க இப்போ எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் அதெல்லாம் அடுப்போங்க தட்டை பேருக்கு குக்கரோட அப்படியே சேர்த்திக்கலாம் கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காய் அதில் சேர்த்திக்கோங்க அரைி எடுத்துருக்கோம் பாத்தீங்களா தக்காளி தேங்காய் புளி அந்த மசாலா சேர்த்துக்கோங்க இதுக்கு தேவையான ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க மிக்ஸி சின்ன தான் அதனால இதில் ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கலாம் நல்லா கலந்து விட்டுருங்க நான் ஒரு சின்ன வெங்காயம் இருபது வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன் அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க இது தாலிப்புக்கு வச்சுக்கலாம் இந்த மாதிரி தாளிப்பு வச்சுக்கோங்க இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திடலாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் தனி மிளகாய் தூள் சேர்த்துறேன் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி வெந்தயமும் சீரகமும் சமாளவில் எடுத்து இது வறுத்து வச்சிருக்கிற பொடி இது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க உப்பு ஏற்கனவே நான் தட்ட பேர் கூட உப்பு உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கேன் அதில் பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க நான் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்திக்கிறேன் இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம் மசாலா எல்லாம் சேர்த்துனே ஓரளவுக்கு குழம்பு பண்ணி இந்தளவுக்கு திக்னஸ் இருக்குது இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணா கூட நீங்க இன்னொரு கால் கால் கப்பில் என்ன அரை கப்பு கூட தண்ணி சேர்த்திக்கலாம் எல்லாம் சேர்த்த பிறகு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க பத்தலைன்னா போட்டுக்கோங்க எப்பயும் போற மாதிரி கொஞ்சோண்டு வெள்ளம் சேர்த்திக்கோங்க ஒரு சின்ன துண்டு வெல்லம் இத சேசிட்டு நல்லா கலந்து விட்டறலாம் அவ்ளதாங்க அடுப்ப நேரா வச்சிருங்க நேரா வச்சிட்டு மூடி வச்சிருங்க குக்கர் வெள்ளம் சேர்த்து நல்லா கலந்து விட்டறலாம் மூடி போட்டு மூடிருங்க வெயிட் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க ரெண்டு விசில் வந்த பிறகு பார்க்கலாம் பாருங்க ரெண்டு விஷயில் போன பிறகு வெயிட் ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்க கத்திரிக்காய் வந்து எதுவுமே இல்லை நம்மளுக்கு எல்லாம் நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்க அதோட அது கூட தட்டைப்பேர் கூட குழையாமல் இருக்குது இப்போ இது அப்படியே இறக்கி வச்சிடலாம் ஒரு பக்கம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க நல்ல இதாக தான் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைனா சாவு வீட்டில் எந்த ஆயில் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் எண்ணெய் சுடியாக இருந்ததும் கடுகு தம்பருப்பு கடலை பட் சேர்த்துக்கோங்க அது புரிஞ்சு வரட்டுங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம் பாருங்க இந்த மாதிரி குறுக்க குறுத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை பார்த்திங்கன்னா ஒரு இருபது வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் அதில் சேர்த்து டேர்மே குழம்புல இப்போ வந்து தாளிப்பு எண்ணெய் நல்லா வதக்கி விடுங்க அடுப்பு கொஞ்சம் அனல் லேசாக கூட்டிக்கோங்க ஒரு பத்து கருவேப்பில் அடி இது கூட சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கி வரணுங்க பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும் இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கலாம்

பொடியாக பொடியான சேர்த்து சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க அவ்வளோதாங்க இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ஸோ ஹாப்பி சேனலில் சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ